நகை வந்து நல்லா சேரணும். தங்க நகை வந்து நம்மளுக்கு நல்லா சேரணும், தக்க வச்சுக்கணும். அதுக்கு வந்து எளிமையான முறையில் ஒரு பரிகாரம் செய்யறதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்கணும்னு நினைப்பேன், ஆனால் வாங்க முடியாது. சொர்ண தரித்திரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அது ஒரு தேவதை. அது என்ன பண்ணும், நம்ம கூடயே இருந்துக்குன்னு நம்மளை வந்து நகை வாங்க விடாது. வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நகையை வந்து நல்லா சேரணும். நகை வந்து நம்மளுக்கு தக்க வச்சுக்கணும். தங்க நகை வந்து நம்மளுக்கு நல்லா சேரணும், தக்க வச்சுக்கணும். அதுக்கு வந்து எளிமையான முறையில் ஒரு பரிகாரம் செய்யறதை பற்றி தான் சொல்ல போகிறோம். எப்படின்னா, நம்ம வந்து பணம் வச்சுருப்போம், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பணம் கையில் வச்சுருப்போம். ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்கணும்னு நினைப்போம், ஆனால் வாங்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து நகை சேரக்கூடாது. அது ஒரு தரித்திரம் நம்மளுக்கு இருந்ததுன்னா, சொர்ண தரித்திரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அது ஒரு தேவதை. அது என்ன பண்ணும், நம்ம கூடயே இருந்துக்குன்னு நம்மளை வந்து நகை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கி எடுத்துன்னு வந்தாலும், நம்ம வாங்கி வந்து வீட்டில் வச்சாலும் உடனே வந்து ஒரு மாதம் இல்லை ஒரு கொஞ்ச நாள் வச்சுருப்போம், அப்படியே உடனே அடமான கடைக்கு போயிடும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம அதை விற்க வேண்டியதாக கூட வரும். காசு மட்டும் இருந்துனே இருக்கும் நம்மக்கிட்ட. ஆனால் பணம், அந்த பணம் வச்சுருந்தாலும் அந்த நகையை வாங்க முடியாது. அதுபோல் அதுபோல் நிறைய பேர் வீட்டில் அது போல் நடக்குது. அதை வந்து அந்த நகை நம்ம அந்த சொர்ண தரித்திரம் நம்மளை விட்டு போகணும்னா, நான் சொல்கிற பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நகை தங்கும். நகை வாங்கினீங்கன்னா நகை வந்து நல்லா சேரும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வசம்புன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வசம்பு அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு வேணும். நூறு கிராம் ஓகே வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து கொட்டைப்பாக்கு நல்லா வந்து பெருசு பெருசாக நல்லா கோழி குண்டு சைஸில் வேணும். கொட்டைப்பாக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதிலே வந்து கொட்டைப்பாக்குலேயே வந்து ஒன்று ஒன்று அப்படியே உடஞ்சி மாரி வெண்ணமாக இருக்கும். அவங்க வந்து அப்படியே வாரி போட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு பத்து பாக்கு நம்மளுக்கு தேவை. நீங்கள் வந்து அவங்க அவங்க அந்த கொட்டைப்பாக்கு கொடுக்கும்போது பார்த்து வாங்கணும். நல்லா கோழி குண்டு மாரி இருக்கணும். ஒரு மாதிரி ஒடுக்கு ஒடுக்காக இருக்கும். ஒரு ஒரு இது வந்து சப்பையாக இருக்கும், ஒரு பக்கம் அமிக்கணும் இருக்கும், அது போல் இருக்கணும். அப்படியே இருக்கிற சைஸு ஒரு கொட்டைப்பாக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைஸ்லேயே பார்த்து ஒரு பத்து பாக்கு வாங்கிக்கிங்க. அவங்களே வாரி போட்டு அப்படியே மடித்து கொடுப்பாங்க. அது போல் நீங்கள் வாங்கக்கூடாது. நீங்கள் நல்லா பாக்க பார்த்து வாங்கிக்கிங்க. கொட்டை பாக்கில் அதில் வந்து உடஞ்சி இருக்கக்கூடாது, வெ வெடிப்பு இருக்கக்கூடாது அந்த பாக்கில்.
அது போல் பார்த்து வாங்கிக்க வாங்கிக்கணும். என்ன பண்ணுறீங்க, நன்னாரி வேருன்னு அதே நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நன்னாரி வேர் அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கிங்க. அதை வாங்கி எடுத்துக்கணும், வீட்டுக்கு வந்துடு. வீட்டை வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு மண் சட்டி, இந்த பானை சட்டிலாம் விற்கிறாங்க இல்லையா, அங்கே போய் கேட்டிங்கன்னா சட்டி குழம்பு சட்டின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. குழம்பு வைக்கிற சட்டின்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த சட்டி பானை வைக்கிற கல்லில் கொடுப்பாங்க. அதை என்ன பண்ணுறீங்க, வாங்கி எடுத்துன்னு வந்துருங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு எடுத்து வந்து நல்லா தண்ணியில் வந்து சுத்தமாக நல்லா கழுவிக்குங்க. இப்போ தண்ணியில் கழுவி நெய்யில் காய வச்சுருங்க, நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் அது காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து அதில் வந்து லைட்டாக ஜவ்வாது என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்னதாக ஒரு பாட்டில் வாங்கிக்கிங்க. ஜவ்வாது வாங்கி அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நான் சொன்ன பொருள்லாம் நீங்கள் வாங்கின்னு வந்தீங்களா நாட்டு மருந்து கடையில், வசம்பு, கொட்டைப்பாக்கு, நன்னாரி வேறு, இதை மூணுத்தையும் என்ன பண்ணுறீங்க, அது உள்ளே போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி கிண்டிடுங்க. அப்படி உங்களுக்கு வந்து இந்த சட்டி கிடைக்கலன்னா ஒரு பித்தளையில் வந்து உங்களுக்கு ஒரு க இது சட்டி மாதிரியே கடாய் மாரி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி அதுவும் இல்லைன்னா நீங்கள் இதில் தான் செய்யணும். மண் சட்டியில் செஞ்சீங்கன்னா பவர் அதிகமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு அது கிடைக்கலன்னா சொல்கிறேன், குறைஞ்ச பட்சத்தில் உங்களுக்கு இந்த சட்டியும் கிடைக்கல, இந்த மண் மண் சட்டியும் கிடைக்கல, ஒரு பித்தளை யானமும் இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க, பட்டு துணி வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்து கடையிலே கேட்டிங்கன்னா பட்டு துணி, ஓமப்பட்டுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது வந்து இந்த பொருள்லாம் போட்டு இப்படி இப்படி இந்த அளவுக்கு இப்படி வளைஞ்ச மாரி இருக்கணும் துணி. அந்த அளவுக்கு நீங்கள் எப்படி ஐடியா பண்ணி செஞ்சீங்களோ செய்யுங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஏன் கிண்ணம் மாரி இருக்கணும் அதில் அந்த துணி இப்படி வளைஞ்சி. அப்படி அது இல்லைன்னா சட்டிலே செய்யுங்க. சட்டி கிடச்சுன்னா தேடி பிடிச்சி வாங்குங்க. எங்கே அது சட்டி பானை விற்கிற கடையில் கேட்டிங்கன்னா இப்போ போகிற வழியில யாருன்னா தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லியாச்சும் வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கின்னு வந்து இதில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதில் இந்த பொருள்லாம் இதில் போட்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கி புதுசாக நகை வாங்குறீங்களா, ஒரு ஏதாச்சும் குண்டுமணி தங்கம், ஒரு மோதிரம், செயின், கம்பல், இல்லை வந்து ஏதாச்சும் என்ன வாங்குறீங்களோ அந்த நகையை வாங்கி அந்த எடுத்து வந்து மஞ்சள் தண்ணியில் அலம்பிடுங்க. அலம்பி அதை என்ன பண்ணுறீங்க, நல்லா தொடச்சிட்டு இந்த சட்டியில் அது அந்த வச்சிக்கிற பொருள் மேலே இதை வச்சிருங்க. வச்சு நல்லா சாமி முன்னாடி வச்சு நல்லா வேண்டிங்க. நகை சேரணும், பணம் காசு சேர்றது அப்புறம். நகை இருந்ததுன்னா நம்ம பணம் இதே மாற்றி கூட நம்ம பணமாக மாற்றிக்கலாம். நகையை விற்று கூட பணமாக மாற்றலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பவர் இருக்கும். நம்மளுக்கு நகை சேரணும், நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், நாங்கள் கே நினைக்கிற பொருளெல்லாம் வாங்கணும்னு நல்லா வேண்டிங்க. வேண்டனீங்கன்னா அதே போல் எங்ககிட்ட இருக்கிற இந்த சொர்ண தரித்திரம் வந்து விலகிடணும். இன்னும் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எந்த கடவுளை நீங்கள் கும்பிட்றீங்களோ அந்த கடவுளை நல்லா மனசார வேண்டிங்க. வேண்டி எங்களுக்கு தங்க நகை சேரணும், ப இது பவுனு நல்லா சேரணும், எங்களுக்கு பவுனு வந்து வீண் விரயம் ஆகக்கூடாது, நல்லா வேண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு ஆரத்தி பண்ணிவிட்டு பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. வச்சு என்ன பண்ணுறீங்க, அது மட்டும் இருக்கட்டும். நீங்கள் எப்போல்லாம் தங்க நகை எடுத்துன்னு வரீங்களோ இதில் வச்சு எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் ஒன்று, நீங்கள் தங்க நகை வாங்கின்னு வந்து அப்படியே இடத்த வந்து இதில் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து தரித்திரம் அதிகமாக ஆயிடும். எப்படின்னா அது வேற இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதை அந்த நகையை வாங்கிட்டு வந்தீங்கன்னா மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு தொடச்சிட்டு தான் இதில் வச்சு போடணும். அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் வந்து உங்ககிட்ட நகை வாங்க காசு இல்லைன்னா கூட, அப்படி நகை வாங்க முடியலன்னா கூட வீட்டில் பழைய தங்க நகை எது இருந்தாலும் அந்த நகையை என்ன பண்ணுறீங்க, இது போல் நான் சொன்ன மாதிரி தண்ணியில் மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு இதில் வச்சு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு நாள் பூரா கூட அதில் இருக்கலாம். அதில் வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க, எடுத்து க கழுத்தில் போட்டிங்கன்னா கழுத்தில், மூக்கில், காதில் எந்த பொருளை நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த பொருளை அதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல தங்கத்தை வந்து வளர்ச்சியை கொடுக்கும். தங்கம் வந்து நம்மளுக்கு வசியமாகும். ஏன்னா இதில் போட்டுக்கிற பொருள்லாம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த பொருள், மூலிகை பொருள். ஏன்னா கொட்டை பாக்கு அவ்வளோ பவரு, வசம்பு வந்து நல்ல ஈர்ப்பு சக்தி உண்டு கொடுக்கும். அது இல்லாமல் இந்த நன்னாரி வேருன்றது வந்து அது நம்ம சொல்லவே தேவையில்ல. அது வந்து எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு வசியம் பண்ணி கொடுக்கும். நீங்கள் இது போல் செய்யுங்க. ஏன் சொல்கிறேன்னா என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்களாம் அருள்வாக்கு கேட்டுட்டு இந்த கதையை என்கிட்ட கேட்பாங்க. இது சாமி இது போல் எவ்வளோ நம்ம நகை சம்பாரிச்சாலும் பணம் காசு இருந்தாலும் நகையை எடுக்க முடியல, கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. நகை எடுத்தாலும் அப்படியே ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சுக்கிறோம், உடனே அடமானம் கடைக்கு போகுது. இல்லை ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை நம்ம விற்க வேண்டிய இதாகி போகுது சாமி, இதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கன்னு நான் வந்து இந்த இந்த பரிகாரத்தை வந்து அவங்கக்கிட்ட சொல்லுவேன். சொல்லி அவங்கள செய்ய சொல்லுவேன். செஞ்சு பார்த்துட்டு அவங்களும் ஃபோன் பண்ணி நல்லா எனக்கு இந்த பலனை கொடுத்துக்குது சாமி, வேறு ஏதாச்சும் மாற்று பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நான் அதையும் சொல்லுவேன். அது இல்லாமல் நேரடியாக வந்து என்கிட்ட அருள்வாக்கு கேட்குறவங்களுக்கு என்ன எது வேணாலும் நான் செஞ்சு கொடுப்பேன். அப்படி நேரடியாக வாங்க, வந்து என்கிட்ட அருள்வாக்கு கேட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிருப்பாங்க. நான் சொன்ன பரிகாரத்தை இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல நகையை சேர்த்துங்க. இது வந்து அந்த காலத்தில் செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம். இது வரைக்கும் நாங்கள் இருக்கிற கிராமப்புறத்தில் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு நகையை தக்க வச்சுக்கிறாங்க, நல்லா வந்து நகையை சேர்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த பரிகாரம் வந்து நல்லா வந்து ஒரு கண்கண்ட பரிகாரம். அப்படின்னா நீங்கள் வந்து இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுக. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.